Ramanathapuram சமஸ்தானம் தேவஸ்தானத்திற்கு பாத்தியப்பட்ட 11 சுப்பிரமணியரை பத்தின ரொம்ப ஃபேமஸ் வந்து ராஜா வந்து யாருன்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு வியாழக்கிழமையும் வந்து பாத்தீங்கன்னா சுவாமிமலை முருகனை போய் தரிசனம். கனவுல வந்து சொல்றாரு, இந்த மாதிரி ராஜேஸ்வரி நாச்சியார் அவர்களுடைய நிர்வாகத்துக்கு உட்பட்டு இந்த கோயில்னா மூணு விஷயத்த வந்து, முதல் விஷயம் சொத்து பிரச்சனை, ரெண்டாவது விஷயம் கோர்ட்டு கேஸு. நம்ம பக்கம் நியாயம் மட்டும்தான் முக்கியம், வேற எதுவும் தேவையில்லை நம்ம பக்கம். என்ன பண்றாருன்னா வம்சவிருத்தி ஏற்படுத்தி தர்றாரு. எல்லாரும் குழந்தைகள் கேட்டீங்கன்னா உலகத்துல எங்கேயுமே இல்ல முருகனை பூஜை பண்றதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஆகமம் இருக்கு. என்னன்னா குமார தந்து கரங்களோட காட்சி கொடுக்குறாரு. என்னன்னு கேட்டீங்க, ஈசானம் தத்புருஷம் அகோரம் வாமதேவம் சத்தோஜாதம் என்று சொல்லக்கூடிய சிவனோட ஐந்து முகமும் அதோமுகம் தத்புர வச்சத்புவம் விஸ்வபுவம் ருத்ரபுவம் புவத்புவம் அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது வந்து வச்சத்புவம் ஜெகத்புவம் புவத்புவம் சொல்லக்கூடிய அந்த ஆறு முருகனோட ஆறு முகமும் சேர்ந்த 11 தலை 22 கையோட இந்த சுவாமி காட்சி கொடுக்குறாரு. இவரை முருகன்னு சொல்றதுக்கு மெயின் ரீசன் என்னன்னா, முருகனோட ஆயுதமான வஜ்ரமும் சக்தியும் ஏந்தி இருக்காரு. வஜ்ராயுதம் சக்தி ஆயுதம் வச்சுட்டு இருக்காரு. இவரு சிவனா இருந்தாருன்னா இந்த இடத்துல வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா மானும் மழுவும் வந்திருக்கும். அப்புறம் சேவல் கொடி வச்சுட்டு இருக்காரு. அப்புறம் சண்முகருக்கு உண்டான ஆயுதங்கள் எல்லா அனைத்து தெய்வத்துக்கு உண்டான ஆயுதங்களும் ஒரு வச்சுட்டு இருக்காரு. இப்போ சொல்ல போனா அருணகிரிநாதரும் கிளியா இருக்கார் கையில. இப்பேற்பட்ட ஒரு முகூர்த்தம் அப்படிங்கிறது வந்து உலகத்துல எங்கேயுமே இல்லை, இது வரைக்கும் பூஜையில இல்லை. இவருக்கு பங்குனி உத்திரம் தான் விசேஷம் இந்த கோவில்ல. அப்ப இவர் என்ன பண்றாரு, சூரன்ட்ட விஸ்வரூப தரிசனம் காமிச்சதுக்கு அப்புறம் சூரன் சொல்றான், இனி நம்ம போர் புரியலாம் அப்படின்னு சொல்லிதான் அந்த ஆறாவது நாள் சண்டை ஆரம்பிச்சு அந்த சூரனை வந்து அவர் இது பண்றாரு. சூரனையும் வதம் பண்ணாம அந்த சூரனை ஜெயிச்சதுக்காக வேண்டிதான் அந்த சேவல் கொடி கையில வச்சிருந்தார். சரிங்களா? ஏன்னா சூரனை இவர் போய் தான் சம்ஹாரம் பண்ணி ஜெயிக்கிறார். அதனால என்னன்னு கேட்டீங்கன்னா மெயினா வச்சிருக்காரு பாருங்க அந்த சேவல் கொடி. சூரனை வந்து இதுல கூட இதுல விசேஷம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த கையில வந்து பாத்தீங்கன்னா வில்லம்பெல்லாம் இருக்கும். இந்த இடத்துல வில்லு இருக்கும், இந்த இடத்துல அம்பு இருக்கும். ஆனா முருகன் கையில பாத்தீங்கன்னா எங்கேயுமே வேல் இருக்காது, எந்த கையிலயுமே வேல் இருக்காது. கவனிச்சீங்கன்னா தெரியும். இது வந்து நம்மளா வச்சிருக்கோம், நம்ம கோவில்ல உள்ள பூஜா முறையில உள்ள வேலை வச்சிருக்கோம். ஆனா எந்த கையிலையும் பாத்தீங்கன்னா வேலை வச்சுட்டு இருக்க மாட்டார், ஆனா கொடி வச்சுட்டு இருப்பார். அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான ஒரு என்ன சொல்றது படைப்பு அவரு. என்னன்னா இந்த வேல் வந்து தெய்வ தேவி பராசக்தியினுடைய அம்சம்ங்கிறதுனால வேல் இல்லாம வெறும் கொடி மட்டும் வச்சிருக்கார். அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான, ஏன்னா அந்த சூரனை ஜெயிச்சுட்டேங்கிற அந்த ஒரு அதிகாரம் எப்பன்னா இந்த கொடியினாலதான் கிடைச்சது. அதனால அந்த கொடியை கையில வச்சுருக்கார். அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான மூர்த்தம் அவரு. என்னன்னா இந்த கோவில்ல சூரன் எப்படி முருகனை தரிசனம் பண்ணானோ அதே கோலத்துல இங்க வந்து மூணு சன்னிதானமும் அமைச்சிருக்காங்க. என்ன ஊஞ்சல்ல தான் இருப்பார்.
நான் கல்யாண மூர்த்திங்கிறதுனால அவர் எப்பவுமே ஊஞ்சல்ல இருக்காரு. சூரன் பார்த்த முதல் உருவம் அது. பின்னாடி ஒரு முகம் இருக்கும். அதாவது 6 முகமும் 12 கையோட சூரன் இரண்டாவதா இவரை தான் தரிசனம் பண்றாரு. சிரங்களும் 22 கரங்களும் கொண்டு சாமி விஸ்வரூப மூர்த்தியா காட்சி கொடுக்கிறார். இந்த ஆலயத்துல ரொம்ப விசேஷம் என்னன்னா, சூரன் எப்படி முருகனை பார்த்தாரோ அதே போல பக்தர்கள் எல்லாம் தரிசிக்கும் வண்ணமாக ஆலயம் இந்த மாதிரி ஆகமத்துல இந்த மாதிரிதான் தரிசனம் பண்ணிருக்காங்க. சூரன் வந்து தரிசனம் பண்ண விதம் இதுதான் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே நிர்வாகமும் பொதுமக்களும் சேர்ந்து இந்த இதை அமைச்சு கொடுத்தாங்க. ஏன்னா நீங்க மூலவரை பிள்ளையார் தரிசனம் பண்ணிட்டு மூலவரை தரிசனம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் உற்சவர் ஒரு முகத்தோட உள்ள முருகன், அடுத்து சண்முகர் தரிசனம் பண்ணி அடுத்து 11 முக தரிசனம் பண்ணிட்டு வெளியில வர்ற மாதிரி ஒரு அமைப்பு காட்சி அமைப்புல ஏற்பாடு பண்ணிருக்கு. அதனால பொதுமக்களும் அனைவரும் வந்திருந்து இந்த 11 தலை 22 கரங்களோட உள்ள அதாவது விஸ்வரூப மூர்த்தியான முருகனை தரிசனம் பண்ணி எல்லாம் வல்ல சாமிநாத சுவாமியின் பேரலுக்கு பாத்திரமாகணும்னு சொல்லி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். அதனுடைய இந்த சாமிநாத சுவாமி கேட்டவர்களுக்கு கேட்ட வரவெல்லாம் அளிக்கக்கூடிய வல்லமை கொண்டவராக இருக்காரு. கோவில்ல என்னன்னு கேட்டீங்கன்னா, வருஷத்துக்கு நடக்கக்கூடிய திருவிழா அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா வந்து பாத்தீங்கன்னா வருஷத்துல வருஷப்பிறப்பு வந்து விஷுக்கணின்னு சொல்லிட்டு ரொம்ப விசேடமா பூச்சொரிதல் விழா நடக்குது. அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா வைகாசி விசாகம் 10 நாள் பிரம்மோற்சவம், கொடியேறி பிரம்மோற்சவம் நடக்கும் 10 நாளும். 10 நாளும் வெளிவீதி புறப்பாடோட ரொம்ப சிறப்பா 10 வாகனங்கள்ல சாமி காட்சி கொடுப்பாரு. 10 நாளும் ரொம்ப வெகு விமர்சையா வைகாசி திருநாள் நடந்துட்டு இருக்கு இந்த கோவில்ல. அதுக்கு அடுத்து எடுத்துட்டீங்கன்னா அம்பாளுக்கு வந்து ஆடிப்பூர உற்சவம் ரொம்ப விசேஷம். இங்க அம்பாளுக்கு வந்து ஒரு வருஷம் சண்டிகோமம்லாம் நடந்தது. இப்ப கொஞ்சம் பொருளாதார இதனால சண்டிகோமம்லாம் இப்ப பண்றதுல இது மட்டும் பண்ணிட்டு இருக்கோம். அம்பாளுக்கு வந்து அந்தாதி விழா நடக்கும். அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா 100 புடவை ஒவ்வொரு அந்தாதி பாட்டும் பாடி அம்பாளுக்கு ஒவ்வொரு புடவை சமர்ப்பிக்கக்கூடிய அந்தாதி விழாவானது ரொம்ப சிறப்பா நடக்கும் இங்க அம்பாளுக்கு ஆடிப்பூர உற்சவத்துல. அடுத்து பாத்தீங்கன்னா ஆவணியில மகா கணபதிக்கு விநாயகர் சதுர்த்தி நடக்கும். புரட்டாசியில நவராத்திரி உண்டு. அம்பாளுக்கு 10 நாள் அபிஷேகம் உண்டு. சுவாமிநாத சுவாமி வந்து அம்பு போடுவார். ராமநாதபுரத்துல நவராத்திரி ரொம்ப ஃபேமஸ். என்னன்னா முதல்ல 25 தெய்வங்கள் வந்து ஒரே இடத்துல வந்து அம்பு போடுறதுன்னு சொல்றது வந்து ஆசியாவிலே ரொம்ப எங்கேயும் நடக்காத ஒரு விஷயம். பொதுவா நவராத்திரின்னா அம்பாளுக்கு நடக்கும் இல்லையா? இங்க வந்து என்னன்னா எல்லா கோவில்ல எந்த மூல தெய்வமோ அந்த மூல தெய்வம் தான் வந்து அம்பு போடும். ஆனா அந்த கோவில்ல இருக்கிற அம்பாளுக்கு திருநாள் நடக்கும். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் பண்ணி ரொம்ப பிரமாதமா இங்க ராமநாதபுரம் நவராத்திரி, ராமநாதபுரம் தசரான்னு எடுத்துனீங்கன்னா ரொம்ப விசேடமா நடந்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 25 ஆலயத்தினுடைய தெய்வங்கள் ஒரே இடத்துல வந்து சேர்ந்து அந்த நவராத்திரி விழாவான சிறப்பா நடந்துட்டு இருக்கு. அது மாதிரி இங்கேயும் சுவாமிநாத சுவாமி நவராத்திரி அம்பு போட போவாரு. அடுத்து பாத்தீங்கன்னா கந்த சஷ்டி. இந்த கந்த சஷ்டி 7 நாளும் பாத்தீங்கன்னா ரொம்ப வெகு விமர்சையா நடக்கும். ஆமா, அந்த கந்த சஷ்டியினுடைய சஷ்டி அன்னைக்கு பாத்தீங்கன்னா சாமிக்கு வந்து சஷ்டி அன்னைக்கு காலம்பரை ரொம்ப சீக்கிரம் அபிஷேகம் பண்ணிட்டு அந்த 36 முறை பாராயணம் பாத்தீங்கன்னா ரொம்ப அற்புதமா நடக்கும். அந்த 36 முறை பாராயணம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் தான் சூரசம்ஹார மூர்த்திக்கு மூலவர் தீபாரணை ஆகி அது வரைக்கும் திரை போட்டிருக்கும். பாராயணம் ஆரம்பிச்சதுல இருந்து முடியிற வரைக்கும் திரை போட்டிருக்கும். பாராயணம் முடிஞ்சு அந்த பாராயணம் பண்றதுக்கு நம்ம வந்து என்னன்னா புதுசா புஷ்பம் வாங்கி வச்சு அந்த 36 பூவை வந்து வச்சிருப்போம். அந்த 36 பூவையும் ஒன்னா கொண்டே முருகன் பாதத்துல சேர்த்ததுக்கு அப்புறம் தான் திரை எடுக்கப்பட்டு தீபாரணை நடக்கும். அதுக்கப்புறம் வந்து மூலவர் தீபாரணை பார்த்ததுக்கு அப்புறம் அந்த ஒரே ஒரு நாள் மட்டும் மூலவருக்கு வந்து 11 தலை 22 கையோட மூலஸ்தானத்துல அலங்காரம் நடக்கும். கந்தசஷ்டி அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் சந்தனத்துல அலங்காரம் பண்ணிடுவோம் அந்த 11 தலை 22 கையோட. அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த புஷ்பங்களை சாத்தும் போது பாத்தீங்கன்னா முருகன் 11 தலை 22 கையோட காட்சி கொடுப்பாரு மூலவர். அது எப்படி சொல்றதுன்னு கேட்டீங்கன்னா இவர் கிட்டத்தட்ட ஒரு 2 அடி 2.5 அடியில இருக்காருன்னா அவர் கிட்டத்தட்ட 7 அடி 8 அடிக்கு இருப்பார் உள்ள மூலஸ்தானத்துல. அவ்வளவு பிரம்மாண்டமா இருப்பார், சன்னிதானமே நிறைஞ்சு இருப்பார். அன்னைக்கு அதை பாக்குறது அவ்வளோ எங்களுக்கே என்ன சொல்றது, அலங்காரம் பண்ற எங்களுக்கே அது ரொம்ப பெரிய சந்தோஷம். என்னன்னா நீங்க அலங்காரம் பண்ண உள்ள போகும்போது பாத்தீங்கன்னா எதுவுமே இருக்காது, வெறும் சந்தனம் மட்டும் எடுத்துன்னு நம்பிக்கையில போவோம் உள்ள. ஆனா கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 6 மணி நேரம் ஆகும் அந்த அலங்காரம் பண்ணி முடிக்க. அதுக்கு இவங்க பாராயணம் ஆரம்பிச்சு முடிக்கவும் சரியா இருக்கும் நேரம். கரெக்டா இந்த பாராயணம் முடிஞ்சதுன்னு உள்ள அறிவிப்பு வரும்போது நான் கரெக்டா என்ன சொல்றது பினிஷிங் ஒர்க்கை முடிச்சுட்டு வெளியே பூ சாத்திட்டு வெளியே வருவோம். கரெக்டா இவங்களும் பாராயணம் முடிப்பாங்க. அந்த பாராயணம் பண்ண பூவை கொண்டே சேர்த்துட்டு அதுக்கப்புறம் தீபாராதனை ஆகும். அந்த முதல் தீபாராதனை பாக்குறதுக்கு இங்க கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 5000 பேர் நிற்பாங்க கோவில்ல, அந்த ஃபர்ஸ்ட் திரை எடுத்தோன்னே முருகனை பாக்குறதுக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சூரசம்ஹாரத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 10,000ல இருந்து 15,000 பேர் சூரசம்ஹாரம் பார்க்க நிற்பாங்க இந்த கிரவுண்ட்ல. அந்த நம்ம சொல்றது ராஜா ஸ்கூல் கிரவுண்டுன்னு சொல்லுவோம். அந்த ராஜா ஸ்கூல் கிரவுண்ட்லேயே பாத்தீங்கன்னா 10,000 15,000 பேர் நிற்பாங்க சூரசம்ஹாரம் பாக்குறதுக்கு. அவ்வளவு வெகு விமர்சையா சூரசம்ஹாரம் நடக்கும். அதே போல இங்கதான் அம்பாள்கிட்ட வந்து முருகன் வந்து வேல் வாங்குவார் துர்கேட்ட. அதுவும் பாத்தீங்கன்னா அப்படி இருக்கும். சாமி வந்து வாகனத்துல மேல இருப்பாரு, குதிரை வாகனத்துல. அந்த சாமி நிற்கும் போது பாத்தீங்கன்னா அந்த குதிரை வந்து ஒரு ஆடுற குதிரை, அது ஊஞ்சல்ல இருக்கும் குதிரை மட்டும்.
அந்த குதிரை ஆடிண்டே இருக்கும். சாமி தோல்ல இருப்பாரு, எல்லா மக்கள் தூக்கி நிற்பாங்க சாமியை. அந்த வேல் வாங்குற காட்சியே அவ்வளவு அற்புதமா இருக்கும். அப்படி எல்லாம் எல்லாம் பண்ணி முடிச்சு வேல்லாம் வாங்கி முடிச்சதுக்கு அப்புறம் சாமி சூரசம்ஹாரத்துக்கு கிளம்புற அழகு பாத்தீங்கன்னா அப்படி இருக்கும், அவ்வளவு அற்புதமா இருக்கும். எல்லாம் முடிஞ்சு திருக்கல்யாணமும் ரொம்ப பெரிய ரொம்ப வெகு விமர்சையா திருக்கல்யாணம் நடக்கும். அப்படிலாம் அந்த கோவில்ல விசேஷங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரி பங்குனி உத்திரம், இந்த 11 முக சுப்பிரமணியருக்கு என்ன பண்றோம்னா பங்குனி உத்திரத்தன்னைக்கு தான் அந்த 11 முக சுப்பிரமணியருக்கு மகாபிஷேகம் நடக்கும். அவருக்கு ஹோமம், அவருக்கு மட்டுமே உள்ள திருவிழான்னா பங்குனி உத்திரம் மட்டும். பங்குனி உத்திரத்தன்னைக்கு அவருக்கு மகாபிஷேகம், ஹோமம், அபிஷேகம் எல்லாம் வெகு விமர்சையா பங்குனி உத்திரத்தன்னைக்கு அவருக்கு நடக்கும். அதனால வாய்ப்பு இருக்கிறவங்க பங்குனி உத்திரத்தன்னைக்கு அந்த 11 முக சுப்பிரமணியர் மகாபிஷேகத்தையும் கண்டு கழிக்கணும். ஏனைய திருவிழாக்கள்லையும் வந்து தரிசனம் செஞ்சு எல்லாம் வல்ல சாமிநாத அஷ்டாதசபுஜ துர்கைன்னு சொல்லிட்டு 18 கையோட இருக்கக்கூடிய துர்கா பரமேஸ்வரி வந்து இந்த ஆலயத்துல வீட்டிலிருந்து அருள்பாலிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த கோவில்ல வந்து பாத்தீங்கன்னா சிவன் சன்னதி இருக்கு தனியா, சிவன் சாமி அம்பாள் 2 பேரும் இருக்காங்க, தட்சிணாமூர்த்தி இருக்காரு, பைரவரும் இடும்பனும் சேர்ந்து இருக்காங்க. ஏன்னா எந்த கோயில்லையும் பாத்தீங்கன்னா பைரவரும் இடும்பனும் பக்கத்துல இருந்து பார்த்தது கிடையாது. ஏன்னா நானும் பார்த்தது இல்லை. ஆனா இந்த கோவில்ல பாத்தீங்கன்னா பைரவரும் இடும்பனும் சேர்ந்தே இருக்காங்க. அதே மாதிரி அஷ்டமி பூஜையோ எந்த பைரவர் பூஜையா இருந்தாலும் சரி, இடும்பனுடைய பூஜையா இருந்தாலும் சரி, 2 பேருக்கும் சேர்ந்து தான் நடக்குது இந்த கோவில்ல. அப்படி ஒரு அற்புதமான ஒரு ஆலயம் இது. இது மாதிரி எங்கேயுமே நானும் பார்த்ததில்லை, அதனால சொல்றேன், எனக்கும் தெரியல. ஏன்னா வச்சிருந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க அந்த காலத்துல, என்ன கணக்குலன்னு தெரியல. ஆனா பாத்தீங்கன்னா இது மாதிரி ஒரு அற்புதமான ஒரு ஆலயம் இந்த கோவில். என்னன்னா இன்னை வரைக்கும் வந்து எப்படி சொல்றதுன்னு கேட்டீங்கன்னா எண்ணற்ற மக்கள் வர்றாங்க, வெளியூர்ல இருந்து வர்றாங்க, எங்கெங்க இருந்தோ வர்றாங்க. வரக்கூடிய அனைத்து பக்த கோடி பெருமக்களுக்கும் எல்லாம் வல்ல சாமிநாதன் வந்து பேரருளா கொடுத்துட்டு இருக்கார். ஆனா பக்த கோடி பெருமக்கள் வந்து இந்த என்ன சொல்றது, இந்த அடுத்து திருப்பணி வேற பண்ணிட்டு இருக்க போறோம். இந்த அடுத்த ரெண்டு மாதங்களுக்குள்ள பாலாலயம் பண்ணி, சாரி பாலஸ்தாபனம் பண்ணி இந்த சாமிக்கு வந்து திருப்பணி ஏற்பாடெல்லாம் நடக்க போகுது. அடுத்து 2025 இந்த வருட இறுதிக்குள் மகா கும்பாபிஷேகமானது நடைபெற இருக்கின்றது. அனைத்து பக்த கோடி பெருமக்களும் தவறாது இந்த ஆலயத்தில் கலந்து கொண்டு திருப்பணியிலும் கலந்து கொள்ளுமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.